அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை, கூடவே நமக்கு தேய்பிறை சஷ்டி திதியும் இருக்குது. இந்த நாளின் சிறப்பு குறித்தும் இன்று செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள், பூஜை முறைகள், பரிகாரங்கள் குறித்தும் ஏற்கனவே மூன்று வீடியோக்கள் வந்து போட்டாச்சு. அதிலும் பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏற்றும் முறை குறித்து சொல்லியிருந்தேன். அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அதை நீங்கள் ஒரு முறை ஏற்றி வச்சிங்க அப்படின்னாவே உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயாரானவங்க நிரந்தரமாக வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் இன்று காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கல்லுப்பை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து மறைத்து வைப்பதன் மூலமாகவே வற்றாத செல்வம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் போட்ட ஒரு பரிகாரம் தான். அதை செஞ்சு நிறைய சகோதரிகளுக்கு ஒரே தடவையிலே நல்ல ரிசல்ட் கிடச்சிதுன்னு என் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் அந்த பரிகாரத்தை இன்றைக்கும் கூட உங்களுக்கு நான் போட்டிருந்தேன். மற்ற வெள்ளிக்கிழமைகளில் அது பலன் கொடுக்காத போதும் கூட இன்றைக்கி நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அது பலன் கொடுக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அதனுடைய லிங்க் எல்லாம் நான் இப்போ இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். மூணு வீடியோலையுமே சொன்னதெல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள் தான். இதில் உங்களால் எதெல்லாம் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சகோதரிகளுக்கு இருக்கக்கூடிய இந்த பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது இந்த பண பிரச்சனை தான். பணம் வந்து கையில் தங்கவே மாட்டேங்குது, சம்பாதிக்கிறதும் தெரிய மாட்டேங்குது, செலவாகிறதும் தெரிய மாட்டேங்குது. நான் ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு பிளான் வச்சுருந்தேன் அப்படின்னா அது ஆயிரம் ரூபாய்க்கு தாண்டி போயிடுது. இது போல் பண வரவில் எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனையாக இருக்குது, தடையாக இருக்குது. ஒரு அவசர தேவைக்குன்ட்டு ஒருத்தங்க நம்மக்கிட்டேருந்து பணம் வாங்கிட்டு போகிறாங்க, திரும்ப நம்மளுக்கு தேவைப்படும் போது போய் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பரிகாரம் செய்யும்போது உடனே வந்து பலன் கிடைக்குது, கையில் காசு வருது, ஆனால் அது மறுபடியும் வந்து செலவாகுது அப்படின்ட்டு தான் நிறைய பேர் வந்துட்டு சொல்லியிருக்கீங்க. அதாவது நிரந்தரமாக பண வரவு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்து கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எப்போதுமே நிரந்தரமான ஒரு பணவரவு இருந்துகிட்டே இருக்கணும், வீண் விரயம் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிறேன் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது இன்னைக்கு செய்யறது இன்னும் அதி அற்புதமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பண விஷயமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து வெள்ளிக்கிழமை நாளில் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உடனடி ரிசல்ட்டே வந்து கிடைக்கும். இதை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் கணவருக்காக மனைவியும் செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் பெண்கள் இதை செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த ஒரு தடையும் கிடையாது. ஒருவேளை இன்றைக்கி நீங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, அப்படின்னு தான் நாங்கள் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா இதை நம்ம பூஜை அறையில் அமர்ந்து செய்ய போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் வேற்று மதத்தினர், அதாவது இஸ்லாமிய சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதரிகள் இதை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்களும் வந்துட்டு தாராளமாக செய்யலாம். நல்ல பலனே உங்களுக்கும் கிடைக்கும். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்றைக்கி இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு நீங்கள் செய்கிறது நல்ல பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி அந்த எட்டு டு ஒன்பதை உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் செய்யும்போது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த மூன்று நேரங்களில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஏன்னா இந்த மூன்று நேரம் தான் பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த மூன்று நேரத்தில் செய்யும்போது உங்களுடைய கோரிக்கைகள் வந்து ரொம்ப விரைவாகவே வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எங்களால் இந்த டைமிங்கில் ஃபாலோ பண்ண முடியாதுமா, எங்களுக்கு அதை ஒத்து வராது அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு தூங்குவதற்கு முன்னாடியாவது செஞ்சுட்டு தூங்குங்க. மொத்தத்தில் வெள்ளிக்கிழமை நாளில் தான் இது செய்யணும். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். வழக்கமாக சொல்கிறது தான், எந்த ஒரு பரிகாரங்கள் செய்யும் போதும் நம்ம டிவி பார்த்துக்கிட்டு, மொபைல் பார்த்துக்கிட்டு, யார்கிட்டேயும் பேசிக்கிட்டு, இல்லை வேறு ஏதாவது கஷ்டங்கள் சிந்தனைகளை மனசில் வச்சுக்கிட்டு செய்யக்கூடாது. என்ன பரிகாரம் செய்கிறோமோ அதுக்கு என்ன பலன் கிடைக்கணுமோ அது மேலே மட்டும்தான் நம்முடைய கவனம் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாகவே நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணீர் குடிங்க. சரி, அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பட்டை துண்டு வந்து தேவைப்படுது. அது வந்து சுருள் பட்டையாகவும் இருக்கலாம், இல்லை இப்போ சாதாரணமாக இருக்கு இல்லையா அந்த மாதிரி ஒரு பட்டையாகவும் இருக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இந்த பட்டைக்கும் பணவரவுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டிங்கன்னா நிறைய சம்பந்தங்கள் இருக்குது. ஏன்னா நம்முடைய சேனல்லையே நிறைய வந்து பட்டையை வச்சு பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். பட்டைக்கு வந்துட்டு வசியத்தன்மை அப்படிங்கிறது அதிகம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதனுடைய நறுமணம் அப்படிங்கிறதும் மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்யக்கூடிய ஒரு நறுமணமாகவே இருக்குது. அதனால் இந்த பட்டையினை பயன்படுத்தி நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னா நமக்கு ஃபாஸ்டான ரிசல்ட்டு கிடைக்கும். அதுவும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையாக இருக்குது. மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உகந்த கிழமையாக இருக்குது. அதனால் இந்த பரிகாரத்தை நம்ம இந்த நாளில் செய்யும்போது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும்னு சொல்லலாம். பட்டை வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா பண வரவுக்காக நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தில் இந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துறது நல்ல ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். மேலும் மணி அட்ராக்ஷனுக்கு இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நிறம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நான் இப்போ சொல்கிற மாதிரி வந்துட்டு இந்த பட்டையில் நீங்கள் எழுதுங்க. ஃபைவ் டூ ஜீரோ இது வந்து நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான நம்பர். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. பக்கத்துலேயே வந்துட்டு எயிட் எயிட் எயிட், அதாவது கொஞ்சம் இடைவெளி விட்டு எயிட் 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 அப்படின்னு வந்துட்டு எழுதுங்க. அடுத்து இந்த பட்டையினுடைய அடுத்த புறம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எயிட்டை வந்து படுக்க வச்ச மாதிரி போட்டோம்னா எப்படி இருக்குமோ அதுதான். நம்ம வாழ்க்கையில் நிரந்தரமாக ஒன்று வந்துக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த சிம்பிளை வந்து பயன்படுத்துவோம். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பொருள்னு பார்க்கும்போது இந்த பட்டை, இதில் நம்ம எழுதியிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏஞ்சல் நம்பருமே பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது தான். மேலும் நிரந்தரமான பணவரவை தரக்கூடியது தான். அது ரெண்டையுமே நம்ம இங்கே பயன்படுத்தி இருக்கிறோம். இது எழுதியிருக்கக்கூடிய நாள்னு பார்க்கும்போது அற்புதமான நாள். மேலும் இதில் இன்ஃபினிட்டி சிம்பிளையும் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அடுத்து இதை வந்துட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. எங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், வீட்டில் எப்போதுமே நிரந்தரமாக பணம் வந்து தங்கணும், வீண் விரயம் ஆகக்கூடாது, வற்றாத செல்வம் பெருகணும், அல்ல அல்ல குறையாமல் பணம் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் சம்மந்தப்பட்ட நேர்மறையான வாக்கியங்களை இந்த இடத்துல நீங்கள் பயன்படுத்துங்க. இப்படி சொல்லி முடித்த கையோட பணம் வந்து உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியும், பீரோ நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பர்ஸ் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் அப்படியே ஒரு நிமிடம் வந்து நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த பட்டையை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் சர்க்கரை போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அது வந்து வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும் சரி, இல்லை நாட்டு சர்க்கரையை பயன்படுத்திட்டு இருந்தீங்கனாலும் சரி, எந்த சர்க்கரையாக இருந்தாலும் அதில் கொண்டு போயிட்டு நீங்கள் இதில் நல்லா புதைச்ச மாதிரி வச்சு மேலே கொஞ்சம் சர்க்கரையை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ சர்க்கரை வந்து குறைய குறைய நீங்கள் மறுபடியும் புதுசாக வந்து சர்க்கரை அது மேலே வந்து கொட்டிக்கிட்டே இருங்க. இதை நீங்கள் மாற்றணும்னு அவசியமே கிடையாது. ஒரு ஆறு மாதத்திற்கு பிறகு இந்த பட்டையை நீங்கள் எடுத்துகிட்டு கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக ஒரு முறை வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு சர்க்கரை டப்பாவில் வச்சுக்கலாம். இப்படி தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது வீட்டில் வந்துட்டு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கிறத நல்லாவே வந்து உணர்வீங்க. வீண் விரயம் ஆகாது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும்னா இதை மறைச்சி வச்ச கையோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை எடுத்துகிட்டு வந்து வெளியில் வாசல்லையோ இல்லை எறும்புகள் அதிகமாக வரக்கூடிய மணற்பகுதியிலையோ தூவி விடுவது அப்படிங்கிறது இன்னும் உங்களுடைய பரிகாரத்துக்கு பலன் சேர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு இந்த ரெண்டு விஷயத்த மறக்காமல் வந்துட்டு பண்ணிடுங்க. ஒன்று வந்து பட்டை துண்டை மறைத்து வைக்கிறது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சர்க்கரையை வந்துட்டு வெளியில் தூவி விடுறது. இது ரெண்டையும் செஞ்சிங்கன்னாவே கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையானது நிறைவேறுவதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.